துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். மக்களினங்களை நேர்மையுடன் ஆள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் நாடுகளை வழிநடத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, மக்களினத்தாரின் புகழ்ச்சிக்குரியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மக்கள் எல்லோரின் போற்றுதலுக்குரியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எமக்கு ஆசி வழங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அஞ்சத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையாளரை மகிழ்ச்சி அடையச் செய்பவரே, உம் முன்னிலையில் ஆர்ப்பரிக்கச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் புகழ்ந்து பாடி போற்றத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மேகங்கள் மீது வருகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவர் என்ற பெயரை கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையே, உம்மை ஆராதிக்கிறோம். கணவரை இழந்தோரின் காப்பாளரே, உம்மை ஆராதிக்கிறோம். தூயகத்தில் உறையும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். தனித்திருப்போருக்கு உறைவிடம் அமைத்து தருகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.